தன்னுடைய காந்த ஆற்றலின் மூலமாக நோயை தீர்ப்பதிலே வல்லுநராக இருக்கக்கூடிய சாம் டானி அவர்கள் தன்னுடைய வாழ்த்துரையை வழங்குமாறு அன்போடு அழைக்கிறேன்.
அரங்கில் இருக்கக்கூடிய அறிஞர் பெருமக்கள் அனைவருக்கும் நண்பர்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இந்த நூலினுடைய ஒரு பிரதி எனக்கு நேற்று மாலை கிடைத்தது. ஒரு அருமையான நூலை வாசித்த மகிழ்ச்சியும் எனக்கு நேற்று இரவு கிடைத்தது. அதற்காக நண்பர் தமிழ் இயலன் அவர்களுக்கு என்னுடைய அன்பான வாழ்த்துக்களை முதலாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம இங்கே நிறைய கவிஞர்கள் இங்கே குழுமி இருக்கீங்க. கவிஞர் சுரதா அவர்களை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவங்களுடைய ஒரு கவிதையை நான் இங்கே வாசிக்கிறேன். தாயின்றி வாழ்பவர் உண்டு, துணை தையல் இல்லாதவர் உண்டு, சேயின்றி வாழ்பவர் உண்டு, பெரும் செல்வம் இல்லாதவர் உண்டு, நோயின்றி வாழ்பவர் உண்டா அப்படின்னு ஒரு கவிதையை அவர் எழுதியிருக்கிறார். இப்போ நோயின்றி வாழ முடியுமா அப்படின்னா இன்றைய காலத்தில் நோய் இல்லாமல் வாழ முடியாது. ஏதாவது ஒரு நோயால் யாராவது ஒருவர் பாதிக்கப்பட்டிருப்பாங்க அப்படின்ற ஒரு கருத்தை தான் எல்லாரும் சொல்கிறாங்க. சித்த மருத்துவ நூல்களில் பார்க்கும்போது 4448 நோய்கள் இருப்பதாக பதிவு சொல்கிறது. 4448 நோய்கள் அப்படின்னு சொல்லும்போது நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் அப்படின்னு நம்முடைய மூதாதையர்கள் சொன்னதையும் நம்ம கவனிச்சிருக்கோம்.
இன்னும் ரெண்டு வாழ்த்துரை போட்டுமா?
நோயின்றி வாழ்வதுதான் நம்முடைய உண்மையான செல்வம் அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சிட்டு இருக்கோம். அந்த நோக்கத்துல ஒரு அழகான நூலை நோயின்றி வாழ்வதற்காக எழுதியிருக்கிறார் அப்படிங்கிறத
என் வாழ்த்துறைக்கு இன்னும் நேரம் வேணுமா?
ஒரு மேல்நிலை பள்ளியின் தாளாளராகவும்
இன்னும் ரெண்டு பேர் தள்ளி கூப்பிடலாமா? இன்னும் ரெண்டு பேர்.
அக்குபங்சரை முறையாக மாணவர்களுக்கு பயிற்றுவிக்கிற ஒரு பேராசிரியராகவும் ஹீலராகவும் நான் இந்த நேரத்திலே பதிவு செய்கிறேன். நோய்களுக்கு 3 காரணங்கள் அக்குபங்சர் மருத்துவத்தில் சொல்லப்படுகின்றன. ஒன்று, நம்முடைய உடலில் இருக்கின்ற பஞ்சபூதங்களினுடைய சமநிலையற்ற தன்மை நோய்களை உருவாக்குகிறது. அண்டத்தில் உள்ளதே பிண்டத்தில் உள்ளது என்றார் திருமூலர். அப்படி என்றால் நெருப்பு, நிலம், காற்று, நீர், ஆகாயம் என்ற பூதங்கள் நம்முடைய உடலிலும் இருக்கிறது என்ற நோக்கத்திலே நாம் பார்க்கும்போது நம் உடலிலே இருக்கக்கூடிய இந்த பூதங்களுடைய ஏற்றத்தாழ்வுகள் நமக்கு நோயை கொண்டு வருகின்றன. அது மட்டுமல்லாமல் கழிவுகளின் தேக்கம் நோய், கழிவுகளின் நீக்கம் ஆரோக்கியம் என்று மருத்துவ நூல்கள் அக்குபஞ்சர் மருத்துவத்தில் மீண்டும் மீண்டும் தெரிவிக்கின்றன. ஆகவே உடலிலே கழிவுகள் தேங்கக்கூடாது, கழிவுகள் நீக்கப்பட வேண்டும். அந்த கழிவுகள் நீக்கப்பட வேண்டிய வழிமுறைகளைத்தான் இந்த புத்தகத்தில் மிக அழகாக, தெளிவாக, விரிவாக எழுத்தாளர் அவர்கள் எடுத்திருக்கிறார். மூன்றாவது குறிப்பு யிங் யாங் என்பதனுடைய சமநிலையற்ற தன்மை. மூன்றாவது நோய்க்கான காரணம். இன் என்றால் குளிர்ச்சி, யாங் என்றால் வெப்பம். நம்முடைய உடலில் உஷ்ணமும் குளிர்ச்சியும் சமமான நிலையில் இல்லை என்று சொன்னால் நோய்கள் ஏற்படும். இப்போது ஒரு முக்கியமான ஒரு குறிப்பை இந்த புத்தகத்தில் என்னால் கவனிக்க முடிந்ததை நான் இங்கிருக்கிற அனைவருக்கும் தெரிவிக்க ஆசைப்படுகிறேன். ஒரு 18 தலைப்புகளிலே இயற்கை மருத்துவ குறிப்புகளை அழகாக வரிசைப்படுத்தி இதற்கடுத்து இது வந்தா நல்லா இருக்கும், இதுக்கடுத்து இது வந்தா நல்லா இருக்கும்ன்ற முறையில அதை வந்து அழகா எழுதியிருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா இன்றைக்கு பெரும்பாலும் நோய்கள் எதனால் வருகின்றன என்று சொன்னால் உடலின் வெப்பத்தால், வெப்பம் அதிகரிப்பதால் தான் நோய்கள் வருகின்றன. அந்த வெப்பத்தை குறைக்கின்ற வேலையை ஹீலர்கள் செய்கிறோம். உடலின் வெப்பத்தை தணிக்க செய்து உடலிலே குளிர்ச்சியும் வெப்பமும் சமநிலையாக இருக்குமாறு அந்த விதங்களை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம். இந்த 18 தலைப்புகளிலே 12 தலைப்புகள் உடலின் வெப்பத்தை குறைக்கின்ற ஒரு அற்புதமான விஷயத்தை செய்கிறதை இங்கு பதிவு செய்திருக்கிறார் ஆசிரியர். அவருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அதில் 5 விஷயங்கள் உடலிலே வந்து குளிர்ச்சியை சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கிறது. ஒன்று நடுநிலைமையாக இருக்கிறது, அது பல் துலக்குதல். பல் துலக்குதல் அது குளிர்ச்சியிலும் வராது, அது சூட்டிலும் வராது. ஆகவே இந்த வெப்பத்தை குறைக்கின்ற இந்த விஷயங்களை வைத்து பார்க்கும்போது விளக்கெண்ணெய் தேய்ப்பது, நம்முடைய மூதாதையர்கள் விளக்கெண்ணெயினுடைய பயன்பாட்டை நமக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். தொப்புள்ள வைக்கணும்னு சொல்லுவாங்க, கட்டை விரல், கால் கட்டை விரலுடைய நுனியில் வைக்கணும்னு சொல்லுவாங்க. வாரத்துல 2 முறை கீரை சாப்பிடுறது, கண்ணை குளிர்ச்சியாக வைப்பது, வாழை இலை குளியல், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உடம்புல இருக்க வெப்பத்தை எல்லாம் அடிச்சு தூக்கி வெளியே எறிஞ்சிரும். ஸோ அதை அழகான அந்த சூட்சுமங்களை, அந்த மந்திரங்களை அழகா இங்க இந்த புத்தகத்துல எழுதியிருக்கிறாரு. உண்மையிலேயே இது ஒவ்வொரு வீட்டிலும் இருக்க வேண்டிய ஒரு அற்புதமான நூல். இந்த நூலை அனைவரும் வாசிக்க வேண்டும். குறிப்பாக மாணவர்களுக்கு, ஆசிரியர்களுக்கு, இன்னும் சமுதாயத்துல இரவுல கண் விழித்து வேலை செய்கிற இந்த ஐடி நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வாலிபர்களுக்கு, வாலிப பிள்ளைகளுக்கெல்லாம் இந்த புத்தகங்கள் போய் சேர வேண்டும். இந்த புத்தகம் மிகவும் ஒரு அற்புதமான ஒரு மருத்துவ குறிப்புகள் அடங்கிய புத்தகம் என்பதை நான் என்னுடைய மனதார பாராட்டி எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த நண்பருக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.